ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சேரீயோட ப்ளவுஸ் தான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்காக எடுத்த சேரீ. ஒரே மாதிரி 3 சேரீ வந்திருந்தது எனக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் சேரீ நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இது ரெண்டாவது சேரீ. இது வந்து ஒரு போட் நெக்கில் Leaf design எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கேன்வாஸ் எடுத்துக்கிறேன் நான். அந்த கேன்வாஸில் வந்து மொத்தம் வந்து நெக்கு வந்து 9.75 இன்ச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு 4 இன்ச்சில் ஒரு ஸ்கொயர் மாதிரி மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிறதுல ஒரு பாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு நான் ஷேப் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். பாருங்கள், வரைஞ்சிட்டு 1 இன்ச்சு கேப் விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் கேன்வாஸை. அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தை கீழே வச்சு நல்ல பக்கத்தை வச்சு அது மேலே லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே கேன்வாஸை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு சென்டரில் ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கலாம். அது எதுக்காகனா கேன்வாஸ் நகராமல் இருக்கிறதுக்காக. இல்லை நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு தான் எடுத்துக்குவேன் எப்போவுமே. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து 1/4 இன்ச்சு கேப்பில் ஒரு ஸ்டிச்சு சுற்றி வர போட்டு எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், ஒரே மாதிரி கேப்பில் எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா அப்போ தான் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நான் போட்டு எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம வந்து சிசர் கட் பண்ணிக்கலாம். அதைய கட் பண்ணி அந்த இதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு சின்ன சின்ன சிசர் கட் போட்டு விட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து ரவுண்ட் நெக்குனால கண்டிப்பாக நம்ம சிசர் கட் போட்டால் தான் வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கேன்வாஸ் வந்து உள்ளே போயிடும். இந்த எட்ஜு இந்த முனையெல்லாம் வந்து நம்ம நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. அப்படி சப்போஸ் வரலைன்னா கம்பியோ இல்லை நீங்கள் அதை அடிச்சு திருப்பறக்கு மெஷர்மெண்ட் அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா எடுத்து விட்டுட்டேன் கம்பி வச்சு. அப்போ தான் ஷார்ப்பாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து திருப்பி ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. ஒரு அமுக்கு தையல் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஷேப் வந்து நமக்கு மாறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். போட் நெக்கில் மெயினே வந்து இந்த ஷேப்பு தான். இந்த ஷேப்புக்காக தான் வந்து பார்த்த உடனே ஈஸியாக காட்டி கொடுத்துரும் நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் கூட. அதனால் எட்ஜு வச்சு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி முடிச்சுட்டு நெக்குக்கு போட்டு முடிச்சுட்டு அப்புறம் சுற்றி வர வந்து ஒரு ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. நம்ம எப்பவும் போடுற மாதிரி சுற்றி வர போட்டு எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தையெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா ஒண்டை கட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பார்க்கறக்கு நீட்டாக இருக்கும், இல்லாட்டி பிசுறு பிசுறாக தெரியும். இப்போ வந்து நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு நான் 1.5 இன்ச்சு விட்டுருக்கேன். அந்த 1.5 இன்ச்சை மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மடி நான் ஃபஸ்ட்டு இப்படி தான் அடிப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு இன்ச் ஒரு 3/4 இன்ச்சில் மார்க்கில் வச்சு ஒரு மடி மடித்து அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது அதை ஒரு மடி மடித்து மறுபடியும் அடிச்சுக்கோங்க.
அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே கீழ் பார்ட்டும் மேல் பார்ட்டும் பிசுறு தெரியாமல் நம்ம பேக் பார்ட் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து சென்டர் டாட் பிடிக்கிறது தான். நாலு சைடுமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டரை சென்டர் பிடிச்சிட்டு கீழே அதே மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த மார்க்கில் வந்து 3.75 இன்ச்சு நான் மார்க் பண்ணி நான் டாட் பிடிச்சிக்கிறேன், பேக் டாட்டு. அதே மாதிரி இந்த சைடும் 3.75 இன்ச்சு வச்சு பேக் டாட் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அடி அடிச்சுட்டு அதை திருப்பி அப்படியே அடிச்சு இப்போ பாருங்கள், டாட் வந்து கரெக்டாக அன்ஈவன் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சாரியோட கிளாத் எடுத்துட்டேன் Leaf டிசைனுக்காக. அதை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. இது பூராத்தையும் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஸ்டிச் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கிளாத்தையுமே. இந்த டிசைன் வந்து பார்க்கறக்கு நீட் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கிற மாதிரி டிசைன் தான் இது. ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற டிசைன் இது இப்போ. அதனால் நம்ம இது ஈஸியாக தைச்சிடலாம். சப்போஸ் ரவுண்ட் நெக்கில் தான் வச்சு போட்டிருப்பாங்க. நான் போட் நெக்கில் எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு வித்தியாசமாக இதில் காட்டியிருக்கேன். ரவுண்ட் நெக்கை விட போட் நெக் ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது மாதிரி தெரியும். நம்ம அந்த ஷேப் மட்டும் கரெக்டாக ட்ரா பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் போட் நெக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாங்கிள் ரெடி பண்ணிவிட்டு அதை மறுபடியும் மடித்து அடிச்சுட்டு நான் வந்து இப்போ அந்த ஷேப் மேலேயே கீழே அந்த மொனை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் நான். பாருங்கள், அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு வர வேண்டியது தான். அதுதான் நம்மளோட இங்கே வேலை. ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே லைனாக அந்த ஷேப் ரவுண்ட் ஷேப்லேயே கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு நாட்டு வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். கோல்டன் கலர் தான் இது, வந்து கோல்டன் சாரினால் கோல்டன் கலர் நாட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா மேலே டாப்லேருந்து நான் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறேன். அந்த எட்ஜில் வந்து இப்போ ஏன் முதல்லே நான் நாட்டு வச்சேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் லேஸ் வச்சு அடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நாட்டு வைக்கிறதுக்கு அது ரொம்ப திக்னஸாக இருக்கிறனால வைக்க முடியாது. அதனால தான் வந்து நான் முதலையே நாட்டு வச்சு ஸ்டிச் பண்ணி விட்டுட்டேன். ஸ்டிச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வைக்கிறேன். சும்மா சிம்பிளான கோல்டன் லேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். பாருங்கள், கரெக்டாக அந்த ஷேப்லேயே வச்சு அந்த இது பிசுறு தெரியாத மாதிரி நான் ஸ்டிச் பண்ணிட்டு வர போகிறேன். இதெல்லாம் வச்சா தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டிசைன் வந்து நீட்டாக இருக்கும். இதுலேயே நீங்கள் பைப்பிங் கூட கொடுத்துருக்கலாம். பைப்பிங் கொடுத்தீங்கன்னா இன்னும் இதை விட சிம்பிளாக இருக்கும். பட் ஆனால் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். நம்ம கொஞ்சம் கிராண்டாக வேணும்னா அந்த லேஸ் ஒர்க் வச்சுக்கலாம். இல்லை ஸ்டோன் லேஸ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் இதை விடவே கிராண்டாக வரும்.
நான் இந்த அளவுக்கே போதுங்கிறனால இந்த அளவுக்கு வச்சுட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துகிட்டு செகண்ட் ஒரு ஸ்டிச்சு வந்து 2 ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கலாம். லேஸ் வந்து அமுறுறதுக்காக சுற்றி வர ஃபுல்லாக இன்னொரு ஸ்டிச்சு போட்டு எடுத்தாச்சு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இதில் வேலை. இது வந்து இப்படி எடுத்து விட்டிங்கன்னா அந்த Leaf டிசைன் வந்துடும். இப்போ வந்து நல்லா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குது. இப்போ பாருங்கள், அதை நல்லா இப்படி விரித்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி Leaf டிசைனில் வந்துடும். Leaf டிசைனில் வந்தோடனே நம்ம அதை பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டுக்கு ஒரு லேக்டன் ரெடி பண்ணுறேன். 3 இன்ச்சில் ஒரு பெரிய கிளாத்தும் 2 இன்ச்சில் ஒரு சின்ன கிளாத்தும் 2 கலரும் வேறு வேறு கிளாத் நான் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் நாட்டை வச்சு அந்த இடத்துல ஒரு 2 அடி அடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மடி மடித்து, ரெண்டாவது ஒரு மடி மடித்து, மூணாவது அதே ஒரு ட்ரையாங்கிளில் மடிச்சுக்கலாம். இப்போ மடிச்சுட்டு அதோட பிசுரை மட்டும் எடுத்து விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து விட்டுட்டு பாருங்கள், அழகான லேக்டன் ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கிற மாதிரி லேக்டன் நமக்கு ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேக் பார்ட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், இன்னொரு நாட்டும் ரெடி ஆயிருச்சு. ரெடியான உடனே அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேக் பார்ட்டு இதோட கம்ப்ளீட் ஆகுது. நம்ம ஸ்டோனும் அதாவது சாரி ஃப்ரெண்ட்ஸ், பீட்ஸ் வச்சு நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது. இதில் மெயினே நமக்கு ஷேப்பு தான். பாருங்கள், 2 லேக்டனும் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். டிசைன்ஸு உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து ஃபுல் ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. நான் கைக்கும் அந்த மாதிரி Leaf டிசைன் வச்சுருக்கேன், ஃப்ரண்ட்டுக்கும் Leaf டிசைன் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த டிசைன் பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த மாதிரி நிறைய புது புது டிசைன்ஸ் என்னோடய சேனலில் வந்துகிட்டே இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.